அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன் அம்மாபாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால் கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறுதியாக நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு முன்னறிவிப்பை பார்த்தோம். பிரிந்திருக்கக்கூடிய ரெண்டு பெரிய முஸ்லிம் பிளவுகள் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் மூலமாக ஒன்று சேர்க்கப்படுவார்கள். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அவங்க சிறப்பித்து சொல்றாங்க. இந்த அடிப்படையில் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அவங்களுக்கு தன் பதவியை விட்டு கொடுத்து ஒரு தியாகத்தை செய்தார்கள். அவர்களுடைய அந்த தியாகத்தினால் முஸ்லீம் சமுதாயம், பிரிந்திருந்த முஸ்லீம் சமுதாயம் இரண்டு பேர் கூட்டமாக இருந்தவர்கள் ஒன்று சேர்ந்தார்கள். அதன் பிறகு மீண்டும் இஸ்லாமிய உலகுக்கு வெற்றிகள் வந்தது என்கிற அம்சத்தை நாம் பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் முஆவியா ரலியல்லாஹுடைய தரப்பையும் அலி ரலியல்லாஹுடைய தரப்பையும் முஸ்லீம்கள் என்று கூறியிருப்பதை நாம் பார்க்கலாம். சரி, நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த ரெண்டு சாராரில் அலி ரலியல்லாஹுடைய தரப்பு சத்தியத்துக்கு நெருக்கமானது என்கிற ஒரு செய்தியை பார்த்தேன். இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்கிறார்கள். தம்ருக்கு மாரிக்கத்துன் அலா ஹீனி ஃபுர்கத்தின் மினன் முஸ்லிமீன், முஸ்லீம்கள் பிரிந்திருக்கிற போது ஒரு கூட்டம் வெளியேறுவார்கள். ஃபதக்துலுஹும் அத்னத்தாயிபத்தைனி இலல் ஹக், அந்த பிரிந்திருக்கக்கூடிய ரெண்டு கூட்டத்தில் யார் சத்தியத்துக்கு மிக நெருக்கமாக இருக்கிறார்களோ அவர்கள் அந்த பிரிந்த கூட்டத்தை கொல்லுவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் பல்வேறுபட்ட கோணங்களிலே எங்களுக்கு அறிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேறு சில அறிவிப்புகளில் தப்தரிக்கு உம்மத்தி ஃபிர்கத்தைன் என்ற உம்மத் ரெண்டு கூட்டமாக பிரிவார்கள். தம்ருக்கு பைனஹுமா மாரிக்கத்துன், அந்த ரெண்டு பேருக்கும் இடையில இன்னொரு கூட்டம் ஒன்று பிரிவார்கள். ஃபயக்துலுஹா அவுலத்தாயிபத்தைனி பில் ஹக், சத்தியத்துக்கு யார் முதன்மையானவங்களோ அவர்கள் அந்த ரெண்டு கூட்டத்திலும் யார் சத்தியத்துக்கு நெருக்கமாக இருக்கிறாங்களோ அவர்கள் அந்த பிரிந்த கூட்டத்தை கொள்வார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இதுவும் பல்வேறுபட்ட கோணங்களில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ரெண்டு கூட்டம் என்று சொல்வது அலி ரலியல்லாஹு அவங்களுடைய முஆவியா ரலியல்லாஹு அவங்களுடைய கூட்டம். இந்த கூட்டம் இருக்கும்போது மூன்றாவது ஒரு வழிகட்ட கூட்டம் ஒன்று வெளியாகுவாங்க. இந்த வழிகட்ட கூட்டம் ஹவார்ஜிகள். இந்த ஹவார்ஜிகள் அலி ரலியல்லாஹு அவர்களையும் காபீர் என்று சொன்னார்கள், முஆவியா ரலியல்லாஹு அவங்களையும் காபீர் என்று சொன்னார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களையும் கொலை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அவர்கள் கொலையும் செய்தார்கள். முஆவியா ரலியல்லாஹு அவர்களை அவர்களால் கொல்ல முடியாமல் போனது. இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியத்தில் நெருக்கமாக இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு சொன்ன அடையாளம் என்னென்று சொன்னால், இதுல இந்த ரெண்டு கூட்டத்தில் யார் சத்தியத்துக்கு மிக நெருக்கமாக இருக்கிறாங்கோ அவங்க இந்த மூணாவது இந்த பிரிஞ்ச வழிகட்ட கூட்டம் இருக்குது அவர்களை கொல்லுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஹவார்ஜிகளை பழி தீர்த்தவர் அலி ரலியல்லாஹு அவர்கள் தான். ஹவார்ஜிகளுடைய அட்டகாசம் அதிகமான போது, சஹாபாக்களை அவர்கள் கடுமையாக கொலை செய்த போது, அவர்கள் வரம்பு மீறி போன போது அவர்களுக்கு எதிராக அலி ரலியல்லாஹு அவர்கள் போர் செய்து ஹவார்ஜிகளுடைய அந்த படைப்பலத்தை முறியடித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்தது போல முஆவியா அலி என்கிற இந்த இரண்டு பிரிவுகளுக்குள் தோன்றிய ஹவார்ஜி என்கிற பிரிவினரை அலி ரலியல்லாஹு அவங்க அழிச்சாங்க. அப்படியாக இருந்தால் அலி ரலியல்லாஹு அவங்க தான் அவுல தாயிஃபத்தைனி இலல் ஹக், சத்தியத்துக்கு மிக நெருக்கமானவர்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் சத்தியத்துக்கு மிக நெருக்கமானவர்கள் என்று சொன்னால் அது முஆவியா ரலியல்லாஹு அவங்க அசத்தியவாதிகளா என்று கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சத்தியத்தில் இருப்பவர் கொள்ளுவார் என்று சொல்லலை. சத்தியத்துக்கு ரெண்டு கூட்டத்தில் யார் நெருக்கமானவங்களோ அவங்க கொள்ளுவாங்க. அப்போ முஆவியா ரலியல்லாஹு அவங்களும் சத்தியத்தில் தான் இருக்கிறாங்க, அலி ரலியல்லாஹு அவங்களும் சத்தியத்தில் தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க சத்தியத்துக்கு மிக நெருக்கமாக இருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸ் எடுத்து காட்டுகிறது. இது அல்லாம அலி ரலியல்லாஹுடைய தரப்பினுடைய நியாயத்தை சொல்லக்கூடிய ஒரு ஆதாரமாக இன்னொரு செய்தி சொல்லப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முன்னறிவிப்பு செய்தார்கள். வைஹ அம்மாரும் தக்துலுகுல் ஃபியத்துல் பாகியா, அம்மாரை ஒரு வரம்பு மீறிய கூட்டம் கொலை செய்யும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்திருந்தார்கள். இந்த அலி ரலியல்லாஹு முஆவியா அவங்களுக்கு இடையில் ஏற்பட்ட அந்த சண்டையிலே அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் முஆவியா, அதாவது அலி ரலியல்லாஹுடைய தரப்பில் இருந்தார்கள். முஆவியா ரலியல்லாஹுடைய தரப்புல சேர்ந்தவர்கள் அவர்கள் கொலை செஞ்சாங்க. இதை வைத்து அறிஞர்களில் சிலர் அந்த கொலை செய்தவர்கள் அந்த வரம்பு மீறிய கூட்டம் என்று சொல்வது அம்மாரை கொலை செய்த அந்த குழுவினரை குறிக்கும் என்கிற கருத்தை சொல்றவங்களும் இருக்கிறாங்க. இல்லை டோட்டல் முஆவியா ரலியல்லாஹுடைய சமூகத்தை குறிக்கிறதாக இருக்கும் என்கிற கருத்தை சொல்றவங்களும் இருக்கிறாங்க. எப்படியோ இந்த ஹதீஸ் வந்து ஏற்கனவே சொன்ன செய்திகளில் அலி ரலியல்லாஹுடைய தரப்பில் தான் நியாயம் அதிகமாக இருக்கிறது என்கிற கருத்தை எங்களுக்கு உறுதி செய்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முஆவியா ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹுங்களுக்கு இடையில் ஏற்பட்ட இந்த பிரச்சனையில 4 சாரார் இருக்கிறார்கள். ஒரு சாரார் அலி ரலியல்லாஹு அவங்களை குறை கண்டவர்கள், முஆவியா ரலியல்லாஹுடைய ஆதரவாளர்களும் அதில் இருப்பாங்க. முஆவியா ரலியல்லாஹு அவங்களுக்கு பிறகும் கூட ஒரு சாரார் நாசிப் அல்லது நவாசிப் என்று வரலாற்றில் சொல்லப்படக்கூடிய கூட்டம் அலி ரலியல்லாஹு அவங்க மேலே உள்ள கோபத்தை வெளிப்படுத்தி கொண்டு அவரை குற்றவாளியாக காட்டிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அலி ரலியல்லாஹு அவங்களை வஞ்சம் தீர்ப்பதற்காக தங்களை முஆவியாவுடைய அணியினர் என்று காட்டிக்கொண்டாங்க. இவர்கள் வரலாற்றில் நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணியிருக்கிறாங்க. இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய மின்ஹாஜ் சுன்னா என்கிற நூலில் இவர்களுக்கும் ரத்து பண்ணியிருக்கக்கூடிய தகவலை நாம் பார்க்கலாம். இவர்கள் வந்து அலி ரலியல்லாஹு அவர்களை பாசிக், பாவி என்று அடையாளப்படுத்திய கூட்டம். ரெண்டாவது ஒரு கூட்டம் முஆவியா ரலியல்லாஹு அவங்களை பாவியாகவும் காவிராகவும் அடையாளப்படுத்தினவர்கள். இது அலி ரலியல்லாஹு அவங்க மேலே உள்ள நேசம் கொண்டவங்களும் அவங்கள பாவியாக காட்டியிருக்கிறாங்க. குறிப்பாக ஷியாக்கள் போன்றவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அவங்களை காபிர் என்கிற அளவுக்கு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. இது ரெண்டாவது சாரார். மூணாவது சாரார் அலி ரலியல்லாஹு அவங்களையும் காபிர் என்று சொன்னவர்கள், முஆவியா ரலியல்லாஹு அவங்களையும் காபிர் என்று சொன்னவர்கள். இவங்க ஹவாரிஜிகள். அஹ்லு சுன்னாவுடைய நிலைப்பாடு என்னன்னு சொன்னால் அலி ரலியல்லாஹு அவங்களும் முஸ்லீம், முஆவியா ரலியல்லாஹு அவங்களும் முஸ்லீம். அலி ரலியல்லாஹு அவர்களும் சத்தியத்தில் இருந்தாங்க, முஆவியா ரலியல்லாஹு அவங்களும் சத்தியத்தில் இருந்தாங்க. ரெண்டு பேரையுமே யாரையுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசத்தியவாதின்னு சொல்லலை. அவங்க ரெண்டு பேருமே சத்தியத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அலி ரலியல்லாஹு அவங்களுடைய தரப்புல தான் நியாயம் அதிகமாக இருக்குது, அவங்க தரப்பு தான் சத்தியத்துக்கு மிக நெருக்கமாக இருக்குது என்கிறதை இந்த ஹவாரிஜிகளை கொள்வார்கள் என்கிற ஹதீஸ் வந்து எங்களுக்கு உணர்த்துகிறது. ஆக அஹ்லு சுன்னாவுடைய நிலைப்பாடு வந்து இந்த அலி ரலியல்லாஹு அவங்களோ முஆவியா ரலியல்லாஹு அவங்களோ ரெண்டு பேரில் யாரையும் குறை காண்றதாக இருக்காது. சரி, அப்போ அவங்க தவறு செஞ்சிருக்காங்க, சண்டை பிடிச்சிருக்கலாங்கன்னு கேட்டால் நாங்கள் அதில் யாருக்கும் ஜட்ஜ்மெண்ட் பண்ண மாட்டோம். அவங்க ரெண்டு பேருக்குமாக நாங்கள் துவா செய்வோம். இதில் வந்து முஆவியா ரலியல்லாஹு அவங்க பதவி ஆசைக்காக சண்டை பிடிச்சாங்க, கோத்திர வெறியில சண்டை பிடிச்சாங்க, தங்களுடைய கோத்திரத்தை நிலைநாட்டுறதுக்காக செஞ்சாங்கிறத வந்து அவர்கள் பற்றி சொல்லப்படக்கூடிய தவறான தகவல்களாகும். பொதுவாக வரலாற்றில் நிறைய ஷியாக்களுடைய ஊடுருவல் இருக்கிறது. அவர்களில் பலரும் வந்து சஹாபாக்களை பற்றி தப்பெண்ணத்தை உண்டு பண்ணக்கூடிய சரித்திரங்கள் எழுதியிருக்கிறார்கள். வரலாறுகள் எழுதுகிறவர்களும் மனிதர்கள், அவர்களுடைய வரலாற்றில் தவறுகள் நடந்திருக்கலாம். மனிதன் என்கிற அடிப்படையில் அவங்க அவங்க சார்ந்த நிலைப்பாட்டுக்கு தோதான தகவல்களை சொல்லியிருக்கலாம். வரலாற்றில் இருக்கக்கூடிய தவறான தகவல்களை வைத்துக்கொண்டு அல்லது உண்மையான தகவல்களை தவறாக புரிந்து கொண்டு சஹாபாக்களை நாம் குறை காண முடியாது. நாம் அலி ரலியல்லாஹு அவர்களை நேசிக்க வேண்டும், முஆவியா ரலியல்லாஹு அவர்களை நேசிக்க வேண்டும். ஆனால் அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு மேலாக முஆவியா ரலியல்லாஹு அவர்களை உயர்த்த முடியாது. இந்த ஒரு அடிப்படையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு நிலைப்பாட்டில் சஹாபாக்களில் அனைவரையும் நாம் மதிக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு வருவோம். இதற்கு அல்லாஹு தாலா இதில் எங்களுக்கு தெளிவை தர வேண்டும். இதனோடு தொடர்பட்ட மற்றும் சில தகவல்களை தொடர்ந்து நோக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.